இன்றைய சினிமா செய்தியூடாக தளபதி விஜயின் GOAT திரைப்பட கதை என்ன, தனுஷின் அடுத்த ஹிந்தி திரைப்படம் மற்றும் பிக் பாஸின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் யார் என்ற செய்திகளை எமது சினிமா காதலனூடாக பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவின் மாஸ்கோ மெட்ரோ டனலில் இரண்டு பெண் தற்கொலைதாரிகளினால் தாக்கப்பட்டு முப்பத்தொன்பது நபர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்திற்கு பின்னர் இத்தற்கொலை தாக்குதல் நடந்தமைக்கான பின்னணி மற்றும் பொறுப்பாக உள்ளவர்கள் யார் என்பது தொடர்பாக GOAT திரைப்பட கதை அமைந்துள்ளது. ஏற்கனவே வெளியாகியிருந்த GOAT திரைப்பட முன்னோட்ட வீடியோவிலும் ரஷ்யாவில் பைக் சேஸ் நடப்பது போன்ற காட்சி அமைப்புடனே அந்த வீடியோவும் வெளியாகியிருந்தது. அத்துடன் நேற்றைய இன்டர்வியூவின் போது விஜயின் அதிகளவான ப்ளூப்பர்ஸ் காட்சிகள் வெளியாகும். ஏனெனில் பிரசாந்தும் விஜயும் இணைந்து திரைப்பட குழுவினரையே ஃபன் மோட்டில் வைத்திருந்தனர் என வெங்கட் பிரபு குறிப்பிட்டிருந்தார். நேற்றைய தினம் தனுஷின் ஒரு ஹாலிவுட் திரைப்பட அறிவிப்பு வெளியாகி இருந்த அதே நிலையில் இன்றைய தினம் Bollywood திரைப்பட அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஆனந்த் எல்ராயின் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க தனுஷ் இணையும் ஹிந்தி படமானது அக்டோபர் ஆரம்பிக்கப்பட உள்ளது. பிக் பாஸ் ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக அமைந்துள்ளது. கமல் நிகழ்ச்சி தொகுப்பிலிருந்து விலகிக் கொள்ள சிம்புவா கமலின் இடத்தை நிரப்புவார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்த நிலையில் தற்போது சிம்புவா, விஜய் சேதுபதியா, சூர்யாவா என்ற அடிப்படையில் பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க பிக் பாஸ் தான் வர வேண்டும். இது போன்ற சினிமா செய்திகளை அறிந்து கொள்ள எமது சினிமா காதலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.